ராமநாதபுரத்தில் தொண்டர்களின் உரிமை மீட்புக் குழு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் என்ற பெயரில் பன்னீரின் ஆதரவாளர்கள் நடத்திய தெருக்கூத்தால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். ராமநாதபுரத்தில் தொண்டர்களின் உரிமை மீட்புக் குழு என்ற பெயரில் பன்னீரின் ஆதரவாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதனையடுத்து பன்னீரை வரவேற்பதற்காக நீதிமன்ற உத்தரவை மீறி ராமேஸ்வரம் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் இருபுறங்களிலும் விளம்பர பதாகைகளும் வைக்கப்பட்டிருந்தன. இதனால் தை அமாவாசைக்கு ராமேஸ்வரம் சென்று திரும்பிய பொதுமக்கள் போக்குவரத்து நெரிசலால் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். மேலும் அரசியலில் செல்லா காசாகி போன பன்னீருக்கு அவருடைய ஆதரவாளர்கள் செண்டை மேளம், குதிரை நடனம், ட்ரம் செட் உள்ளிட்ட ஏற்பாடுகளை செய்து வரிசையில் நின்று மலர் தூவி பில்டப் கொடுத்த சம்பவம் தெருக்கூத்தையே ஞாபகப்படுத்தியது. நானும் அரசியலில் இருக்கிறேன் பேர்வழி என குட்டிக்கரணம் அடித்தேனும் கவனத்தை ஈர்க்க துடிக்கும் பன்னீரின் நிலை பரிதாபத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழ் பெருமக்களே, என் ரத்தத்தின் சத்தமான
அந்த ரோட்டு ஓரத்துல நிக்கிற கொஞ்சம் வாகனம் எடுங்கப்பா. வாகனங்களை.